கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே தென்பெண்ணையாற்றில் தொல்லியல் ஆய்வாளர்கள் மேற்கொண்ட கள ஆய்வில் சுடுமண் பொம்மை மற்றும் வட்டச்சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆற்றங்கரை பகுதிகளில் பழங்கால மக்கள் வாழ்ந்ததற்கான தொல்லியல் தடயங்கள் தொடர்ந்து கண்டறியப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் புதுக்கோட்டையில் தேநீர் கடை உரிமையாளர் சிவக்குமார் என்பவர் மொய் விருந்து நடத்தி சேகரித்த 42,200 ரூபாய்க்கான காசோலை மாவட்ட ஆட்சியர் அருணாவிடம் வழங்கப்பட்டது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சென்ற மீன்பிடி விசைப்படகு ஒன்று சூறை காற்று காரணமாக நடுக்கடலில் மூழ்கி விபத்துக்குள்ளானது. கச்சத்தீவு அருகே 2 பேருடன் கரை ஒதுங்கிய நிலையில் மாயமான இருவரை இந்திய கடற்படையினரும் கடலோர காவல் படையினரும் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
வெகு நேரம் ஆகி எங்களுக்கு வீட்டுக்கு வராதனால என்னாச்சு ஏதான்னு விசாரிக்கும் போது 2 பேர் இலங்கையில் இருக்கிறதாகவும் இன்னும் 2 பேர் வந்துக்கிட்டு இன்னும் கண்டுபிடிக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. மத்திய மாநில அரசுகள் துரிதமாக நடவடிக்கை எடுத்து காணாமல் போன 2 மீனவர்களை மீட்டு தரும்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
காஞ்சிபுரத்தில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கஸ்தூரி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ம.தி.மு.க மாவட்ட செயலாளர் வளையாபதியை கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். பிரபு என்பவருடன் சேர்ந்து கஸ்தூரியை கொலை செய்ததை வளையாபதி ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த மதுரா எஸ் மோட்டூர் கிராமத்தில் வசிக்கும் இருளர் பழங்குடியின மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பட்டா வழங்க விரைவில் ஏற்பாடு செய்யப்படும் என வட்டாட்சியர் பொன்னுசாமி உறுதி அளித்ததை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் கடந்த ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்ட மின் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. அதன்படி 100 யூனிட் வரை அலகுக்கு 2 ரூபாய் 25 காசுகளாக இருந்த கட்டணம் தற்போது 2 ரூபாய் 70 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூன் 16ஆம் தேதி முதல் கணக்கிடப்பட்டு மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என புதுச்சேரி மாநில மின்துறை அறிவித்துள்ளது.